ഒരു പെണ്ണ് പോവാവുന്നതിന്റെ നിങ്ങളൊക്കെ ചിന്തിക്കുന്നതിന്റെ അപ്പുറം, അപ്പുറം എന്ന് വെച്ചാൽ അതിനപ്പുറം എക്സ്ട്രീം ലെവലിൽ ഞാൻ പോയിട്ടുണ്ട്. അത് എല്ലാ അർത്ഥത്തിലും ഞാൻ പോയിട്ടുണ്ട്. എല്ലാം ഒന്നും എനിക്ക് അമ്മയോടും പറയാൻ പറ്റില്ലല്ലോ. കാശുണ്ട്, വണ്ടിയുണ്ട്. ഇപ്പൊ എന്നെ കൊണ്ട് പുള്ളിക്ക് വലിയ ബെനിഫിറ്റ് ഒന്നും ഇല്ലല്ലോ, അങ്ങനെയാ പറയുന്നത്. ആ കൊച്ചുണ്ട്, കൊച്ചിനെ നോക്കാൻ ഒരു വേലക്കാരിയെ പോലെ ഒരുത്തി വീട്ടിലുണ്ട്. അങ്ങനെ ഉറങ്ങുന്നവനെ ഉണർത്താൻ പറ്റും, ഈ ഉറക്കം നടിക്കുന്നവനെ നമുക്ക് ഉണർത്താൻ പറ്റത്തില്ല എന്ന് പറയത്തില്ല, അത് കറക്റ്റാ. അതാണ് നിതീഷ്.
ரிதன்யாக்கு நடந்தது யாருக்குமே நடந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அதை விட கொடுமை விபன்சிகான்ற ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்கு. ரிதன்யாவோட ஆடியோ ஏற்படுத்தின தாக்கமே இன்னும் போகாத நிலையில துபாய் ஷார்ஜால மரணிச்சிருக்கிற விபன்சிகான்ற பெண்ணோட ஆடியோ வெளியாகி மனசாட்சியை உலுக்குதுன்னு சொல்லலாம். இங்க விபன்சிகா மட்டும் மரணிக்கல, விபன்சிகாவோட 1.5 வயசு மகளும். அந்த குழந்தையோட போட்டோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, வார்த்தையே தேவையில்ல. அந்த போட்டோவை பார்த்ததுமே கண்ணீர் வருது. இப்படி ஒரு முடிவெடுக்க அவங்க துணிஞ்சிருக்காங்க அப்படின்னா எந்த தாய் அப்படி துணிஞ்சு முடிவெடுப்பாங்கன்னு தெரில. அந்த அளவுக்கு விபன்சிகா வந்து தன்னோட மகளையும் தான் கூட கூட்டு போகணும் அப்படின்ற ஒரு கடினமான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் அனுபவிச்சிருப்பாங்க. விபன்சிகா அம்மா பேசும்போது சொல்றாங்க, பெட்ல என் மக படுத்திருக்கும் போது இன்னொரு பொண்ணு கூட அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல நான் என்ன சொல்றேன்னு கதறி அழுகுறாங்க. அவங்கன்னு இல்லை, விபன்சிகாவுமே இதை தன்னோட ஃபேஸ்புக் போஸ்ட்ல குறிப்பிடுறாங்க. வேற ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கான், என்ன வச்சுக்கிட்டே எல்லாம் பண்றான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. எல்லாத்தையும் விட கொடுமை என்ன அப்படின்னா, உங்க அப்பா என்கிட்ட தப்பா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொன்னா, நான் கல்யாணம் பண்ணது எனக்காக மட்டும் இல்லை என்னோட அப்பாக்காகவும் தான் அப்படின்னு சொன்னதா அவங்க குறிப்பிடுறாங்க. விபன்சிகா மரணித்த 3 மணி நேரத்துல ஆட்டோ ஷெட்யூல் பண்ண ஒரு போஸ்ட் வந்து ஃபேஸ்புக்ல அவங்களோட ப்ரொஃபைல்ல ரிலீஸ் ஆகுது. இப்போ அந்த போஸ்ட் இல்ல, டெலீட் செய்யப்பட்டிருக்கு. அதை யார் டெலீட் பண்ணா அப்படின்ற சந்தேகம் இருந்திருக்கு. அது குறித்து விசாரிக்கணும்னு அவங்க விபன்சிகாவோட அம்மாவும் கோரிக்கை வச்சிருக்காங்க. விபன்சிகாவோட டெலீட் செய்யப்பட்ட அந்த போஸ்ட்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, நிறைய சகிச்சுக்கிட்டேன், காலை பிடிச்சி அழுது என்னையும் குழந்தையும் விட்டுடாத அப்படின்னு கெஞ்சினேன், பணம் ஒண்ணுமே தர வேண்டாம், அன்பு மட்டும் கிடைச்சா போதும்னு காலில் விழுந்து கெஞ்சியும் அவன் கேட்கல, குழந்தைய கூட வாழ விடல, நாய் மாதிரி நடத்துனாங்க, என் குழந்தை நாய்க்குட்டி மாதிரி ஃபுட்டுக்கு காத்திருக்கணும், இதை எந்த அம்மா பார்த்துட்டு அமைதியா இருப்பா, எல்லாத்துக்கும் காரணம் என்னோட கணவன் நிதிஷ், நிதிஷோட சகோதரி, நிதிஷ் அப்பான்னு குறிப்பிட்டு ஃபேஸ்புக் போஸ்ட் மட்டும் இல்ல, கைப்பட எழுதி வச்சிருக்காங்க, ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆடியோவை கேட்டு மொத்த கேரளாவுமே கதிகலங்கி போயிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வேதனை ஏற்படுத்துற விதமா இருக்கு. ஃபுல் ஆடியோ கேட்டால் ரொம்ப வேதனையா இருக்கும் அப்படின்றதுனால ஒரு அந்த ஆடியோல சில குறிப்பிட்ட பகுதியை மட்டும் ப்ளே பண்றேன், கேளுங்க.
വെച്ച് ലോകത്തുള്ള എല്ലാവരും ട്രൈ ചെയ്തിട്ടുണ്ട്. അവന്റെ ഞങ്ങളുടെ കൂടെയുള്ള ഫ്രണ്ട്സ് എല്ലാവരും. നമുക്ക് ഈ എന്താ പറയാ, ഉറങ്ങുന്നവനെ ഉണർത്താൻ പറ്റും, ഈ ഉറക്കം നടിക്കുന്നവനെ നമുക്ക് ഉണർത്താൻ പറ്റത്തില്ല എന്ന് പറയത്തില്ല, അത് കറക്റ്റാ. അതാണ് നിതീഷ്.
കാരണം അവനൊരു കുടുംബമല്ല വേണ്ടത്. അവനിങ്ങനെ അടിച്ചു പൊളിച്ച് നടക്കണം, വലിയ വണ്ടിയിൽ അങ്ങനെ ഇങ്ങനെ അടിച്ചു നടക്കണം. എന്ത് ചോദിച്ചാലും പറയുന്നത് കൊച്ചിന് ഞാൻ ഫ്ലാറ്റ് വാങ്ങിച്ചല്ലോ, കൊച്ചിന് ഞാൻ ഫ്ലാറ്റ് വാങ്ങിച്ചല്ലോ, കൊച്ചിന് ഫ്ലാറ്റ് വാങ്ങിച്ച് വണ്ടി വാങ്ങിച്ച്, ഇപ്പൊ കൊച്ചിന് അതാണല്ലോ ആവശ്യം. ഇതൊക്കെ വാങ്ങിച്ചപ്പോഴേക്കും എല്ലാം ആയിന്ന്. അത് നിതീഷ് സൗമു, നിതീഷിന് അറിയാൻ വയ്യാത്ത കാര്യമൊന്നുമല്ല. നിതീഷ് പൊട്ടനൊന്നും അല്ലല്ലോ. അവരെ വീട്ടുകാരെന്താ ചെയ്തിട്ടുള്ളതെന്നും അവരെ വീട്ടുകാരെന്താ ചെയ്യണേന്നും എല്ലാം അവന് കറക്റ്റായിട്ട് അറിയാം. അവൻ ചുമ്മാ ഒരു എന്താ പറയാ, നമ്മളെ വീട്ടിലിരിക്കുന്ന പെണ്ണുങ്ങളെ പറയത്തില്ല ചില ആണുങ്ങൾ, അത് തന്നെ എന്നെ പറയാ, എന്ത് പറഞ്ഞാലും എന്നെ പറയാ, അത്ര തന്നെ. നീ കാരണം, നീ കാരണം, നീ കാരണം, അതൊരു എക്സ്ക്യൂസ് ആയിട്ട് എടുക്കുന്ന അത്ര തന്നെ. ഈ ലോകത്ത് ആര് പറഞ്ഞാലും അവൻ കേൾക്കാൻ പോകുന്നില്ല. കാരണം ഒത്തിരി പറഞ്ഞാ കേക്ക്, പറയേണ്ടവരൊക്കെ പറഞ്ഞു കഴിഞ്ഞു. പിന്നെന്തേനാ, അവരച്ഛൻ തന്നെ എൻ്റെ അമ്മയെ വിളിച്ച് പറയുന്ന കേട്ടില്ലേ, ഓ ഇപ്പോഴത്തെ ആമ്പിള്ളേർ അങ്ങനെയാന്ന്, 2 ദിവസം 3 ദിവസമൊക്കെ വീട്ടിൽ കയറാണ്ട് എവിടെങ്കിലും പോയി തങ്ങിയിട്ട് വരുന്നവനെ സ്വന്തം അച്ഛൻ തന്നെ എന്റർടൈൻ ചെയ്യുന്നു. എൻ്റെ അമ്മയുടെയും എൻ്റെ കുഞ്ഞിനെ ഞാൻ പിടിച്ചേക്കുന്നത് അവരെ മുന്നേ ചില പറഞ്ഞു, ഓ ഡിവോഴ്സ് ഒന്നും ഇപ്പൊ പുത്തിരിയൊന്നും അല്ലാന്ന്, ഇങ്ങനെയൊക്കെ ഒരു അച്ഛൻ്റെ സംസാരം. പെങ്ങള് പിന്നെ പറയണ്ടായിരിക്കുമല്ലോ. പിന്നെ അവൻ എന്താ വേണം, ഇത്രയും നല്ല സപ്പോർട്ട് ചെയ്യുന്ന ഫാമിലി അല്ലേ കൂടെയുള്ളത്, കയ്യില് പൂത്ത കാശും. കാശില്ലായിരുന്ന സമയത്തും ഞാൻ കൂടെ വേണമായിരുന്നു. കാശായപ്പം പുറങ്കാലം കൊണ്ട് ചവിട്ടി കളയുന്നു. കളയട്ടെ, എനിക്ക് പ്രശ്നമൊന്നുമില്ല, കാണിക്കാവുന്ന അത്രയും കാണിക്കട്ടെ ഞാനും വിചാരിക്കണേ. പിന്നെ നമുക്ക് കാശില്ലല്ലോ, അവരെ വെറുപ്പിക്കേണ്ട ആവശ്യമില്ലല്ലോ. അവർക്ക് കാശുണ്ട്, വണ്ടിയുണ്ട്. ഇപ്പൊ എന്നെ കൊണ്ട് പുള്ളിക്ക് വലിയ ബെനഫിറ്റ് ഒന്നും ഇല്ലല്ലോ, അങ്ങനെയാ പറയുന്നത്. പിന്നെ ഇപ്പൊ ഒരു കുട്ടിയുള്ളത് കൊണ്ട് അതിനെ വെച്ച് മുതലെടുക്കുന്നു എല്ലാരും കൂടി. അങ്ങനെ പിന്നെ അവന് നോക്കുമ്പം ഇങ്ങനെ അടിച്ചു പൊളിച്ച് നടക്കണം, പാർട്ടി ഇഷ്ടമുള്ളത് പോവാം, ആരും ചോദിക്കത്തില്ല, തോന്നുമ്പോ വരുന്നു തോന്നുമ്പോ പോന്നു. ആ കൊച്ചുണ്ട്, കൊച്ചിനെ നോക്കാൻ ഒരു വേലക്കാരിയെ പോലെ ഒരുത്തി വീട്ടിലുണ്ട്. അങ്ങനെ അവളെ ജീവിതത്തിൽ കുഴപ്പമൊന്നുമില്ല. പുള്ളിക്കാരത്തിക്ക് ഒരു റബ്ബർ സ്റ്റാമ്പ് ഉണ്ട് കൂടെ. എന്നെ സന്തോഷിപ്പിക്കാൻ പാടില്ല, ഞാൻ സന്തോഷിക്കാൻ പാടില്ല, എന്നെ നിതീഷ് എവിടെയും കൊണ്ടുപോയിക്കൂടെ, എനിക്ക് നിതീഷ് ഒന്ന് വാങ്ങിച്ചു തന്നൂടാ. ഇതെല്ലാം അറിഞ്ഞിട്ടും അറിയാത്ത പോലെ പൊട്ടനെ പോലെ അഭിനയിക്കുന്നു.
இந்த உலகத்தை விட்டு ஒரு பொண்ணு போகணும்னு முடிவு பண்றா அப்படின்னா அதுக்கான காரணமா நீங்க ஏதாவது ஒண்ணு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை விட பல மடங்கு வலுவான காரணம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கும். நான் அனுபவிச்சதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா தலையில கையை வச்சு ஐயோன்னு நீங்க ஓடிடுவீங்க அப்படின்னு விபன்சிகா குறிப்பிடுறாங்க. ரொம்ப குறிப்பா எல்லா விஷயத்தையுமே என்னோட அம்மாட்ட பகிர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன குறிப்பிடுறாங்க தன்னோட நோட்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, காசு இல்லாத பணம் இல்லாதவங்க மேரேஜ் பண்ணாம இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பொண்ணு சொல்றாங்க அப்படின்னா எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருப்பாங்க. இதெல்லாம் சொன்ன விபன்சிகா வந்து கேரளா கொல்லம் பகுதியை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு 33 வயசாகுது இப்போ.
அப்பா கிடையாது, அம்மா சைலஜா மட்டும்தான். சிங்கிள் மதரா அவ்வளோ கஷ்டப்பட்டு விபன்சிகாவை வளர்த்துருக்காங்க. துபாயில 7 வருஷமா ஒரு பிரைவேட் கம்பெனில ஹெச்ஆரா ஒர்க் பண்ற விபன்சிகா கோட்டயம் பகுதியை சேர்ந்த நிதிஷ் அப்படின்ற நபரை கடந்த 2020 நவம்பர் மாதம் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. நிதிஷ் இப்போ எமிரேட்ஸ்ல இன்ஜினியரா ஒர்க் பண்றாரு. கல்யாணமான டைம்ல விபன்சிகாவை விட கம்மியா தான் நிதிஷ் சம்பளம் வாங்கினதா சொல்லப்படுது. ஆனா இப்போ நிதிஷ்க்கு நல்ல வருமானம்னு சொல்றாங்க. இவங்களுக்கு 1.5 வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கு. துபாய் சார்ஜால இருந்த நிதிஷ் விபன்சிகா கூட அவங்க அப்பாவும், அதாவது நிதிஷோட அப்பாவும் நிதிஷோட சகோதரியும் இருந்திருக்காங்க. நிதிஷோட சகோதரியுமே துபாயில தான் செட்டில் ஆனதா சொல்லப்படுது. மேரேஜ் ஆன 2வது நாளே நைட்டு 1 மணி போல விபன்சிகா தூங்க போயிருக்காங்க. அடுத்த நாள் காலையில 3-4 மணிக்கு விபன்சிகாவை எழுப்பி மொத்த வீட்டையும் கிளீன் பண்ண வச்சு எல்லாத்துக்குமே ஃபுட்டு ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. இது குறித்து ஏன் இப்படி பண்ண சொன்னீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு நிதிஷோட சகோதரி சொல்லியிருக்காங்க, புது பொண்டாட்டிக்கு எப்படி அவன் எந்த அளவுக்கு அவன் சப்போர்ட் பண்றான் அப்படின்றத செக் பண்றதுக்காக ஒரு டாஸ்காக தான் கொடுத்தோம், சும்மா தான் விளாட்டுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா விபன்சிகாவுக்கு இந்த வன்முறை வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. குறிப்பா பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அது அதிகமா நடந்ததா சொல்லப்படுது. டார்ச்சர் தாங்க முடியாம சில மாதமா விபன்சிகா ஒரே பிளாட்ல தனித்தனி ரூம்ல இருக்கிறதாவும் சொல்றாங்க. தனித்தனி ரூம்ல தான் அவங்க ஸ்டே பண்றதாவும் சொல்றாங்க. ஆனா இது எதுவுமே இந்த மாதிரி தன்னை வந்து வேதனைப்படுத்துறதும் டார்ச்சர் பண்றது எதுவுமே விபன்சிகா வந்து தன்னோட அம்மாட்ட சொல்லவே இல்லை. சில தினங்களுக்கு முன்னாடி தான் அவங்க அம்மாட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடாக லீகலாக மூவ் பண்ணணும், லீகலாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் கடந்த 8ஆம் தேதி, அதாவது போன வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து விபன்சிகாவோட அம்மா சைலஜா வந்து தன்னோட குடும்ப நண்பரும் ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் இருக்கிற அட்வொகேட்டாகவும் இருக்கிற மனோஜ்குமாருக்கு கால் பண்ணி மதிய டைம்ல நேரில் போய் மீட் பண்ணி ஒரு இடத்துல அவங்க 2 பேரும் சந்திச்சிருக்காங்க. அங்கே வச்சு விபன்சிகாக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அவளுக்கு எமோஷ்னலாகவும் சப்போர்ட் தேவைப்படுது, லீகலாகவும் சப்போர்ட் தேவைப்படுது, அவளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அட்வொகேட்டிட்ட விபன்சிகாவோட அம்மா கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கே, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே நைட்டு, அதாவது ஈவினிங் டைம்ல 7:45க்கு விபன்சிகாவே டைரக்டா அட்வொகேட்டுக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி என்னோட மேரேஜ், திருமண வாழ்க்கை அவ்வளோ சுலபமா இல்லை, அவ்வளோ நிம்மதியாக இல்லை, இது ரிலேட்டடாக நான் உங்கள்கிட்ட பேசணும், நீங்கள் எப்போ அவைலபிளாக இருப்பீங்க சொல்லுங்கள், நான் கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஆடியோ போட்டிருக்காங்க. அதை வந்து 7:45க்கு விபன்சிகா அனுப்பின மெசேஜை அட்வொகேட் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்துருக்காரு. 8:22க்கு இவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. நான் எப்போதும் அவைலபிளாக தான் இருப்பேன், நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிட் நைட் வரைக்கும் காத்திருந்திருக்காரு. ஆனால் இப்போ வரைக்கும் அவருக்கு அந்த மெசேஜ்க்கான ரிப்ளைவே கிடைக்கல. அந்த மெசேஜ் விபன்சிகாவுக்கு டெலிவரி ஆச்சான்னு தெரில. ஏன்னா அங்கே வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியாது, போட்டிஐஎம்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்பை தான் யூஸ் பண்ணி கால் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்க்கு பதிலாக அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் தான் இவங்களோட கான்வர்சேஷன் இருந்திருக்கு.
பட் அன்னைக்கு நைட்டு தான் 11:30 மணிக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு 11:30 மணிக்கு விபன்சிகா வீட்டில் நிதிஷ் அவங்க வீட்டில் வேலை பார்க்குற பெண் வந்து விபன்சிகா இருக்கிற ரூம்ல போய் கதவை தட்டியிருக்காங்க. ரூம் லாக்ல இருந்திருக்கு. ரொம்ப நேரம் கதவு தட்டியும் கதவு திறக்கவே இல்லை. ஒன்று அந்த பெண் விபன்சிகாவோட கணவர் நிதிஷை கூப்பிடுறாங்க. நிதிஷை கூப்பிட்டு அவரும் வந்து கதவை தட்டியிருக்காரு. கதவை திறக்கப்படாததுனால நிதிஷ் வந்து கதவை உடச்சி உள்ளே போயிருக்காரு. உள்ள குழந்தைய வந்து தொட்டில் ஆட்டுற தொட்டி இருக்கு இல்லையா, அந்த கயிறு இருக்கு இல்லையா, அந்த கயிறுல தான் விபன்சிகாவும் விபன்சிகாவோட 1.5 வயசு மகளும் உயிரிழந்த நிலையில இருந்திருக்காங்க. அடுத்த 3 மணி நேரத்தில், அதாவது விபன்சிகா மரணித்து 3 மணி நேரத்தில் விபன்சிகாவோட ப்ரொஃபைலில், ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் ஒரு போஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆகுது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த போஸ்ட் பப்ளிஷ் ஆகுது. இப்போ செக் பண்ணால் அந்த போஸ்ட் இருக்காது. ஏன்னா அந்த போஸ்ட் பப்ளிஷ் ஆன சில நிமிடங்களில் பிரைவேட் ஆயிருக்கு, அதாவது டெலீட் செய்யப்பட்டிருக்கு. யார் டெலீட் பண்ணான்ற சந்தேகம் வந்து இப்போ வரைக்கும் தொடருது. எப்படி இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி விபன்சிகா உயிரிழந்த செய்தி எல்லாத்துக்குமே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு கட்டத்தில் இருக்கும்போது அவங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் அவங்களோட ப்ரொஃபைல் போய் செக் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு இப்படி ஒரு போஸ்ட் பப்ளிஷ் ஆகணும்னு எல்லாரும் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ விபன்சிகா வந்து இது எல்லாமே பிளான் பண்ணி ஷெட்யூல் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஓப்பனிங்ல சொன்ன மாதிரி நிறைய சகிச்சுக்கிட்டேன், காலை பிடிச்சி அழுது என்னையும் குழந்தையும் விட்டுட்டாதுன்னு கெஞ்சினேன், பணம் ஒன்றும் தர வேண்டாம், எனக்கு ஸ்நேகம் மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி காலில் விழுந்து கெஞ்சியும் கேட்கல, குழந்தைய கூட வாழ விடல. கல்யாணம் முடியும் போது நிதிஷுக்கு கம்மியான சேலரி தான், அப்போ லோன்ல எடுத்த வீடு இருந்துச்சு, பணமும் தேவையா இருந்துச்சு, அதனால என்ன அவன் வேண்டான்னு சொல்லல. இப்போ அவன்கிட்ட நல்ல பணம் இருக்கு, பிளாட் சொந்தமாயிடுச்சு, அதனால என் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறான். குழந்தைக்காக எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப என்னையும் குழந்தையுமே ஏமாத்திட்டான், வேற ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கான், என்ன வச்சுட்டு தான் எல்லாமே பண்றான், இது எல்லாத்தையுமே கூட நான் பொறுத்துக்கிட்டேன், ஆனா என்னோட குழந்தைய வந்து அவன் நடத்துற விதம் சரியே இல்லை அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. இது எல்லாமே அவனோட அப்பாக்கும் சகோதரிக்கும் தெரியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கூடவே வந்து நிதிஷோட அப்பா, அவங்களோட சகோதரி, நிதிஷோட சகோதரி போட்டோ எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க குறிப்பா கைப்பட எழுதி வச்சிருப்பாங்கல்ல அந்த போட்டோஸு, அது இல்லாம அவங்க உடல்ல இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் தான் இப்போ டெலீட் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் விபன்சிகா யூஸ் பண்ண ஃபோனும் சரி, அவங்களோட லேப்டாப்புமே சரி ஃப்ளாட்டில் மிஸ் ஆயிருக்கு. ஸோ அது குறித்தும் விசாரிக்கணும்னு விபன்சிகாவோட அம்மா கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்டது சின்ன ஆடியோ தான், இன்னும் நிறைய ஆடியோ இருக்கு. அதில் அவங்க அந்த ஆடியோவில் அவங்க குறிப்பாக சொன்ன வார்த்தைகள் இருக்குல்ல, அது நான் பார்க்குறது ரொம்ப முக்கியமான வார்த்தையாக என்னன்னா, ஒரு பொண்ணு இந்த உலகத்தை விட்டு போகணும்னு முடிவு பண்ணால் அந்த முடிவு வந்து சாதாரணமாக இருக்காது. பல வேதனைகளும் வலியும் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவுக்கான காரணமா நீங்க என்ன யோசிச்சாலும் அதை விட மேலதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க இல்லையா, அது உண்மையிலேயே வந்து யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாம எல்லாத்தையுமே நான் அம்மாட்ட ஷேர் பண்ண முடியாது அப்படின்னா இதுல பல விஷயங்கள் வருது. இந்த நம்ம Rithanya கேஸ்ல பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி ஆபாச வீடியோக்கள் பார்க்கறது, அதுக்கு அடிமையாகிறது.
ഒരു പെണ്ണ് പോവാവുന്നതിന്റെ നിങ്ങളൊക്കെ ചിന്തിക്കുന്നതിൻ്റെ അപ്പുറം എന്ന് വെച്ചാൽ അതിനപ്പുറം എക്സ്ട്രീം ലെവലിൽ ഞാൻ പോയിട്ടുണ്ട്. അത് എല്ലാ അർത്ഥത്തിലും ഞാൻ പോയിട്ടുണ്ട്. എല്ലാം ഒന്നും എനിക്ക് അമ്മയോടും പറയാൻ പറ്റില്ലല്ലോ. കാശുണ്ട്, വണ്ടിയുണ്ട്. ഇപ്പൊ എന്നെ കൊണ്ട് പുള്ളിക്ക് വലിയ ബെനിഫിറ്റ് ഒന്നും ഇല്ലല്ലോ, അങ്ങനെയാ പറയുന്നത്. ആ കൊച്ചുണ്ട്, കൊച്ചിനെ നോക്കാൻ ഒരു വേലക്കാരിയെ പോലെ ഒരുത്തി വീട്ടിലുണ്ട്. അങ്ങനെ.
விபன்சிகாவோட கணவரோட ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸில் வந்து அவர் பெண் உடை அணிந்து வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் அப்படின்ற மாதிரிலாம் போஸ்ட் கொடுத்துருக்காரு. அந்த ஃபோட்டோலாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ஆபாச வீடியோக்களுக்கெல்லாம் அடிமையாக இருப்பாரோ அப்படின்ற மாதிரியான சந்தேகம் வருது. எல்லாத்தையும் விட விபன்சிகா வந்து ஷேர் பண்ண நோட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் பல விஷயங்கள் வந்து அவங்க எழுதியிருக்காங்க. முக்கியமாக குழந்தையோட சிரிப்பை பார்த்த டைம் வந்து எனக்கு இன்னும் பத்தலை, குழந்தையோட சேர்ந்து இருந்த டைமையும் அவ பண்ண சேட்டைகளையுமே வந்து நான் இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது, அது இன்னும் பூர்த்தி ஆகலை, ஆனால் எனக்கு இந்த உலகம் வேண்டாம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நான் 7 மாத கர்ப்பிணியா இருக்கும்போது சாப்பாடு கொடுக்காம வெளியில நிக்க வச்சாங்க, கழுத்துல பெல்ட்டை மாட்டி தாக்குனாங்க, நாய் மாதிரி அலைய விட்டாங்க, ஆர்டர் செஞ்ச உணவு சாப்பிட்டுட்டு மீதி இருந்தப்போ இது எனக்கா அப்படின்னு கேட்டேன், இல்ல இது நாய்க்குன்னு சொல்லி அதை அந்த ஃபுட்டை வந்து நாய்க்கு கொடுத்தாங்க, அன்னைக்கு நான் பட்னியா தான் இருந்தேன், நான் மட்டும் இல்லை என் குழந்தையுமே அப்படிதான் நடத்தப்பட்டா அப்படின்ற மாதிரியும் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் எந்த அம்மா பார்த்துட்டு அமைதியா இருப்பா? எல்லாத்துக்கும் காரணமே என்னோட கணவன் நிதிஷும் நிதிஷோட சகோதரி நீத்து பென்னி, நிதிஷ் அப்பா மோகனன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கு, நிறைய கார் இருக்கு, பெரிய வசதியான பிளாட் இருக்கு, அது எல்லாம் இருந்தாலும் அவங்க வந்து என்னோட சேலரிக்காக தான் என்ன அவங்க கூட வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவை பணம் மட்டும்தான். அவங்களுக்கு பணம் இல்லாத டைம்லையும் என்னோட சேலரி தான் அவங்களுக்கு தேவையா இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கு பணம் இருக்கிற டைம்லையும் என்னோட சேலரி பணம் தான் அவங்களுக்கு தேவையா இருக்கு. அப்புறம் ரொம்ப முக்கியமான இன்னொன்று என்னன்னா, சவர்மாவை வந்து வாயில வச்சு முடிய பிடிச்சி வாயில வச்சு திணிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க நோட்ஸ்ல எழுதியிருக்காங்க. ஸோ அந்த முடியை பிடிக்க, அந்த விடுதலை படத்துல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மஞ்சு வாரியர் வந்து தன்னோட முடியை கட் பண்றதுக்கு ரீசனா வந்து ஒரு ரீசன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் தன்னோட முடியை வெட்டினதா சொல்லப்படுது. அந்த முடி இல்லாத ஒரு போட்டோவுமே ஷேர் ஆயிருக்கு. ஸோ அது ரிலேட்டடாக அவங்க அம்மாட்ட கேட்கும்போது அவங்க இப்படிதான் சொல்றாங்க. அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பாத்ரூம்ல வச்சு அடைச்சிருக்காங்க, கெஞ்ச விட்டுருக்காங்க என் மகளை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடுதலாக ரொம்ப முக்கியமான பாயிண்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நகைகள் வந்து கம்மியா போட்டிருக்காங்க, திருமணம் வந்து மேரேஜை வந்து நீங்க வந்து ஆடம்பரமா பண்ணல, பெரிய ஹோட்டல்ல பண்ணல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க, கார் வாங்கி கொடுக்கல அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் தான் என்னை வந்து வேதனைப்படுத்தினதுக்கான, என்னை கொடுமைப்படுத்துனதுக்கான காரணமா வந்து விபன்சிகா குறிப்பிடுறாங்க. விபன்சிகாவோட அம்மாட்ட பேசும் பேட்டி எடுக்கும்போது அம்மா என்ன சொல்றாங்க, அவங்க அப்பா வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, விபன்சிகா அம்மாட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ நகை வேணும், இவ்வளோ பணம் வேணும்னு எதுவும் கேட்டாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அப்படிலாம் கேட்கல, ஆனால் அதை விட என்ன சொல்ல வந்தாங்கன்னா, என் மகளுக்கு வந்து 115 பவுன் நகை போட்டேன், 35 லட்சத்துல ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் சொத்தும் எழுதி கொடுத்துருக்கேன். ஸோ நான் வந்து எந்த நகையும் கேட்கல, ஆனால் என் பொண்ணுக்கு இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நீங்கள் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் நடந்த மேரேஜ்லேயுமே இது நடந்திருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பெருசாலாம் ஒன்றும் நீங்கள் போடுறதா போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என் மகளுக்கு நான் இதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றது. இது எல்லாமே ஒரு வித அழுத்தம் தான். இது சொல்றது மூலமா என்னன்னா, ஒன்று நான் என் மகளுக்கு போட்ட அந்த நகையே நீங்க கொடுங்க, இல்லைன்னா அதை விட கொடுங்க அப்படின்றது தான் அதுல இருக்கிற மறைமுகமான செய்தி. ஸோ அதை தான் இங்கேயுமே வந்து நிதிஷோட அப்பா பண்ணியிருக்கார். சரி, இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஏன் விபன்சிகா இருந்திருக்கணும், முன்னாடியே வந்து பிரியறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கலாமே அப்படின்னா, குழந்தை வந்ததுக்கு அப்புறம் திருந்திடுவாரு நிதிஷ் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதையுமே குறிப்பிடுறாங்க.
ഇല്ല എന്ന് പറഞ്ഞത് അവൾക്ക് കുട്ടീനെ സിംഗിൾ പേരൻ്റായിട്ട് വളർത്താൻ താല്പര്യമില്ല.
இன்னொன்று என்னன்னா, சிங்கிள் மதரா என் அம்மா பட்ட கஷ்டத்தையும் நான் பட்ட வேதனையும், அப்பா இல்லாம நான் பட்ட வேதனையுமே வந்து என் பொண்ணு அனுபவிக்க கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு குழந்தை வந்தா சரியாயிடும், இவன் வந்து மாறிடுவான் அப்படின்லாம் நம்பி இருந்தேன். ஆனா எதுவுமே நடக்கல, இங்க எதுவுமே மாறாது. யாரெல்லாம் பேசணுமோ எல்லாருமே பேசி பார்த்துட்டாங்க. ஆனா நிதிஷ் வந்து மாறுற மாதிரி தெரில. அவனுக்கு அவனோட அப்பாவும் அவனோட சகோதரியும் தான் முக்கியம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் குழந்தைய தூக்குனது கூட கிடையாது. மற்றவங்க பார்க்கும்போது நடிக்கிறதுக்காக வேணா தூக்கியிருப்பானே தெரிஞ்சு, இந்த 1.5 வருஷம் குழந்தை பிறந்து 1.5 வயசு ஆகுது. இந்த 1.5 வருஷத்துல குழந்தைய நிதிஷ் தூக்கி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டைம் இல்லை 4 டைம் தான். அதுவுமே மற்றவங்களுக்காக நடிக்கிறதுக்காக தான் தூக்கியிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குழந்தை ப்ரெக்னென்ட் டைம்ல, டெலிவரி டைம்ல அப்பாவா நிதிஷ் வந்து இங்கே வராம தன்னோட சகோதரியை கூப்பிட்டுட்டு வேற ஒரு நாட்டுக்கு போனதாகவும் வேற ஒரு ஊருக்கு ட்ரிப்பு போனதாகவும் அவங்க அம்மா சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் இதில் வந்து கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. பட் இன்னொன்று என்னன்னா, இது எல்லாமே இப்போ சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து விபன்சிகாவோட தரப்புல இருந்து தான். விபன்சிகா அம்மா சொன்ன விஷயங்கள், விபன்சிகா ஆடியோல வந்த தகவல்கள், விபன்சிகா ஷேர் பண்ண போட்டோஸ்ல நோட்ஸ்ல இருந்த தகவல்கள். இதுக்கு இல்லாம நிதிஷோட தரப்புலேருந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்றது இது வரைக்கும் வெளியில வரல. இப்போ இது வந்து கொலைகேஸா ரிஜிஸ்டர் பண்ணணும், விபன்சிகா இப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு அவங்க அம்மா புகார் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் புகாரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போட்டிருக்கு. எஃப்ஐஆர்ல முதல் குற்றவாளியா நிதிஷை சேர்த்திருக்காங்க, ரெண்டாவது குற்றவாளியா நிதிஷோட சகோதரியை சேர்த்திருக்காங்க, மூணாவது குற்றவாளியா நிதிஷோட அப்பாவை சேர்த்திருக்காங்க. ஸோ இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. குறித்த கூடுதல் தகவல் வெளியில வரும்னு வைங்க. பட் இப்போ இதுல நம்ம என்ன பேச வேண்டியது இருக்குன்னா, இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் Rithanya கேஸ் அவ்வளோ வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. நேத்து பட்டுக்கோட்டையை சேர்ந்த பாக்கியலட்சுமின்ற ஒரு பொண்ணோட மரணம் அவ்வளோ பயத்தை ஏற்படுத்துது. இப்போ விபன்சிகா இன்னும் எத்தனை பேரை பார்க்க போறோம்னு தெரில. ஸோ இதுல நிறைய விவாதிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு, பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல பெற்றோர்களுமே அந்த மாதிரியான சம்பவத்துக்கு முக்கிய காரணம்னு அக்யூஸ்ட் செய்யப்படுறாங்க. ஸோ திருமணத்துக்காக மட்டுமே வளர்க்கப்படுற ஒரு இனம்தான் பெண்கள் இனம். பெண் குழந்தை பிறந்தா கஷ்டம், இப்படியான மனநிலையெல்லாம் எப்போ ஸ்டாப் ஆகும், எப்போ மாறும்னு தெரில. ஸோ இது குறித்த உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.